என்ன தங்கச்சி, நீ சாப்பிடலையா?
உங்க மச்சான் இன்னும் வரலையே.
கட்டின புருஷனுக்காக முறைப்படி கட்டிக்கிட்ட கூட காத்திருக்க மாட்டேன். ஆனா நீ என்னடா
கட்டிக்கிட்டவன்னா கடைசி வரைக்கும் நம்பலாம், வச்சுக்கிட்டவன் பாதியிலேயே போயிட்டா?
எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. சரி சரி, வண்டி மாடு வாங்கணும், அவர் வந்தா பணத்தை வாங்கி வை, தொழிலையாவது உருப்படியா பண்ணலாம். அதுவும் அவரே வராரே.
இவ்வளவு பயப்படுறவரு முக்காடு போட்டுக்கிட்டு ஏன் என்ன பார்க்க வரணும்?
தொட்டுக்கிறதுக்கு உன்ன மாதிரி 1000 பேர் இருந்தாலும் கட்டிக்க போறது என் செம்பகத்தை தானே. ஆட, அவ தப்பா நினைக்க கூடாதுன்னு தான் நான் முக்காடு போட்டு வந்தா நீ என்னமோ.
சொத்தோட உங்க அக்கா மக வர்றாங்கிறதுக்காக என்ன சொத்தையா நினைக்கிறீங்க?
சொத்தையா இருந்தாலும் அதுலதான் இந்த முத்தகருப்பை மாட்டிக்கிட்டான். இங்க பாரு, எடக்கப்பட்டி சின்னச்சாமி அடவு வச்சுதான் மறந்து போயிட்டான். இது உன் கழுத்துல கிடக்குன்னு தலையெழுத்து. மாட்டிக்கடி என் கண்ணு.
பேருதான் பெத்த பேரு. எங்க அண்ணனுக்கு ஒரு மாட்டு வண்டி வாங்கி கொடுக்க சொன்னல,
இந்த நேரத்துலதான் பிகு பண்ணிட்டு காரியத்தை சாதிச்சுக்குவீங்க. ஏன் அவசரம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குத? வாடினா
விடுங்க.
சீக்கிரமா ஊத்து, அந்த பண்ணையாரமா வந்துட போகுது.
இருடா, சூடு ஆற வேண்டாமா? சின்ன பிள்ளைங்க வாய் சுற்ற போகுது. வா செம்பகம், உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமாமா? இந்த கேப்ப கூட கிண்டுறதுக்குள்ள என்ன பாடா படுத்திட்டா போ. இந்தா இந்தாத்தா, இந்தாமா.
ராகி மால்ட் மாதிரி ரொம்ப டேஸ்டா இருக்கு வேலம்மா.
மாதிரிலாம் இல்ல, ராகி மால்ட்டே தான். என்ன டவுன்ல டப்பால கொடுப்பாங்க, நாங்க லோட்டால கொடுத்துருக்கோம். எல்லாம் இங்கிருந்து போற சரக்கு தான்.
என்ன வேலம்மா அப்படி பாக்குற?
ஒண்ணுமில்ல தாயி, பழைய தூசு கள்ளப்பட்டுருச்சு. குபேர குடும்பத்துல பிறந்துட்டு இந்த கூலிக்கார கையால கூழ குடிக்கிறியே, நான் எப்படி கொடுத்து வச்சவன்.
எல்லாரும் ஒண்ணுதான்.
ஏண்டி கூலிக்கார நாயே, என் பொண்ணு என்ன உன்ன மாதிரி அறவயிறு கஞ்சி கலையிற அன்னாடங்காட்சி நினைச்சியா? குபேரன் பரம்பரடி பாடி.
என்ன வேலைமா?
ஒண்ணுமில்ல சின்ன பாண்டி, புள்ள ஆசையா குடிச்சிட்டு இருந்தா அதை தட்டி விட்டுட்டு கூட்டிட்டு போயிட்டாளே.
இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு அதுக்கு பண திமிரு வேணும்னா பாரு. இதுக்கு முடிவு என் கையில தான்.
எந்த வருஷத்துல இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் விளைச்சல் அமோகம். அதனால கல்யாணத்தை வச்சிட வேண்டியதுதான்.
என் கல்யாணத்துக்கு என்னையா அவசரம்? என்ன பெரியவங்களா பார்த்து முடிவு பண்ணிட்டீங்க? நான் சொன்ன நிறுத்துவா போறீங்க. நடத்துங்க நடத்துங்க.
உனக்கு எதிரா கல்யாணம் இப்ப?
பின்ன யாருக்கு?
செண்பகத்துக்கு.
ஓஹோ, உன் கல்யாணத்தை பத்தி பேசுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
ஏயா, எனக்கு கல்யாண வயசு வந்துருச்சுன்னு இந்த ஊர்ல இருக்கிற எவனுக்குமே தெரிய மாட்டேங்குதே.
எவனுக்கும் ஆத்திரப்படாதடா. முதல்ல செண்முகம் கல்யாணத்தை முடிப்போம், அப்புறம் உன் கல்யாணத்தை பத்தி பாப்போம்.
அப்போ செண்பகத்துக்கு மாப்பிள்ள
இப்போதைக்கு முத்துக்கருப்பன் தான் வச்சுக்கயேன்.
அப்போ வச்சுக்கிறது தான், கட்டி கொடுக்கறது இல்ல. அப்ப பண்ணிக்கங்க.
ஏய், அசிங்கமெல்லாம் பேசாத, பல்ல உடைச்சிருவேன்.
நான் அசிங்கமா பேசுறேன் அவ்வளவுதான். இந்த முத்துக்கருப்பு பையன் இந்த கரகாட்டுக்காரி வீட்டுக்கும் வெத்தலைக்காரி வீட்டுக்கும் முக்காடு போட்டு திரியிறது இருக்குதே, அதுதான் அசிங்கம். அவனுக்கு செம்பகமா? உங்களுக்கு ஆளை இடம் போட தெரியாதே.
ஏய், உன்னை ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டேன். வாடி.
ஏய் வேலு, விடுடா கைய.
சின்னமண்டி சின்னமண்டி, வண்டி பட்டி வேலு திரும்பத்தை கடத்திட்டு போறான். சீக்கிரம் போய் அவனை அடிச்சு காப்பாத்துறா. போடா சீக்கிரம்.
பேபியா? இங்க யாரும் பேபி இல்லையே. நான் சூரி இல்ல.
சூரியாவது சொரியாவது அதெல்லாம் அவனோட முடிஞ்சு போன கதை. இனிமே உனக்கு புது வாழ்க்கை, புது வசந்தம், புது பெயர்.
ஐயோ, இவ்வளவு பெரிய மனுஷன் வந்திருக்கீங்க, உட்கார வைக்க ஒரு சேர் கூட இல்லைங்களே.
உட்காருது என்ன? எப்படி என் செட்டப்?
என்னங்க இந்த ஏழைக்கு?
ஏழைங்கிற வார்த்தையை எதிரில் சொல்லக்கூடாது. வந்த புருஷன் சரியில்லைன்னா வெந்த சோத்துக்கே கஷ்டப்படணும். இத பாரு, இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், மாவாட்ட கூட வேண்டாம். டே கோண பையா, அந்த கிரைண்டரை கொண்டாங்கடா. மெதுவா பைய.
இதுதான் கிரைண்டர்.
ஐ ஆரஞ்சு.
இந்த பழம் பிடிக்குமா?
நல்லா இருக்கும்.
நல்ல மஞ்ச மஞ்சேன்னு கொத கொதன்னு இல்ல? இதுக்கு ஏன் ஆரஞ்சுன்னு பேர் வச்சான் தெரியுமா?
ஏ
6 5 11 சொலையில இருக்கிறதுனாலதான் இதுக்கு ஆரஞ்சுன்னு பேரு.
11. அப்ப 12 இருந்தா?
6 6ன்னு வச்சிருப்பாங்க. ஆனா அது ரொம்ப ரேர்.
ஓஹோ, வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
சாப்பிடு.
கட்டின பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா கஷாயம் வச்சு குடிக்க சொல்றான். அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆரஞ்சு சொல்லையா? தெக்கண்டா வேட்டு.
மாதிரி இருக்க ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன். எங்க வீட்டு பொண்ணை பார்த்து ஜொல்லா வலிக்கிறா. ஏந்திரி ஏந்திரா ஏந்திரி போடா.
என்ன மாமா இது, இப்படி காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறீங்க?
உன் மேல ஒரு துரும்பு கூட பட விட மாட்டேன் செண்பகம். ஆனா என்ன தவிர உன்னை எவனாவது தொட நினைச்சான் அவன் உடம்புல உயிர் இருக்காது, புரிஞ்சுக்க.
மொத்தத்துல உங்க பரட்டத்தல மொரட்டு குணம் எதுவுமே எனக்கு பிடிக்கல.
நான் உன் முறை மாமன்.
முறை மாமன் தான், ஆனா முறை தெரியாத மாமன்.
பாத்தீங்களா மாமா?
பார்த்தனே மாப்பிள கையில விளக்கண்டைய தடவிக்கிட்டு விலாங்கு மீனை பிடிக்க பாக்குற, அது நழுவிட்டு தானே போகும்.
என்ன சின்ன பாண்டி மெதுவா நடந்து வர?
அத்துக்கிட்டு ஓடுற மாடா உன்ன மாதிரி வேகமா போறதுக்கு.
என்ன பிடிக்கவே முடியாது.
அப்படிலாம் ஒண்ணு சொல்லாத, உன்னை தோல்ல தூக்கி வச்சுட்டு இந்த ஊரே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவேன்.
பரவாயில்லையே, ரொம்ப வீரமா தான் பேசுற.
அது என்னமோ தெரியல செண்பகம், உன் கூட பேசும்போது தான் அந்த சந்தோஷத்துல வீரெல்லாம் வந்துருது.
எனக்கும் தான் உன்கிட்ட என் மனசுல உள்ளதை சொல்லும் போது என்னமோ தெரியல, சுகமா இருக்க.
அப்படின்னா நான் உனக்கு,
நீ எனக்கு பிரியமான பாய் ஃப்ரெண்ட்.
பாட்டு படிப்போம், சீட்டி அடிப்போம், ராப்பு பாட்ட பீட்டு அடிப்போம். ஊரு ஊரா டென்ட் அடிச்சோம், உலக எல்லைய கண்டுபிடிச்சோம்.
தாம்பரத்துல கூடம் போட்டு வச்ச உன்ன மாம்பழத்துல தூண்டி போட்டு முடிச்ச, சேலத்துல சிங்கி ஒன்ன தொட்ட, நான் ஜில்லா கேடி தில்லா டாங்கு விட்ட. பாட்டு படிப்போம், சீட்டி அடிப்போம், ராப்பு பாட்ட வீட்டு அடிப்போம்.
ஆம்பளையில் கற்பு உள்ள சிங்கம், என் ஆம்பளையா புத்தம் புது தங்கம். மூலத்துல ராசி உள்ள மச்சான், என் மாமனுக்கு நேரம் இப்ப உச்சம்.
கோடி பணம் தான் கொடுத்தாலும் சொல்லு, குறத்தி மனச கொடுப்பாளா? தேடி தேடி புடிச்சாலும் அழகி ஒன்ன போல கிடைப்பாளா? நான் நல்ல மனசு கரவாடி, டென்ட் உள்ளார போட்டுக்கலாம் ஜோடி. பாட்டு படிப்போம், ஸ்டெப் அடிப்போம், ராப்பு பாட்ட பீட்டு அடிப்போம்.
செம்பகா, செம்பகா, செம்பகா.
சின்னப்பாண்டி சின்னப்பாண்டி, பண்ணையாரம் வராங்க, எழுந்திரி.
டேய், இதெல்லாம் யார் செஞ்ச வேலை?
அது வந்துமா, சின்ன பாண்டி தான் செண்பகம் என் மனசுல இருக்குது. அது 4 பேருக்கு தெரிகிற மாதிரி செவுத்துல எழுதுன்னா நான் தான் எழுதுனேன்.
ஏண்டா பிச்சைக்கார நாயே, நீ கெட்ட கெட்டுக்கு லட்சாதிபதி பொண்ணு கேக்குதோ?
நேரமா பார்த்து பேசுங்க. நான் செண்பகத்தை காதலிக்கிறேன், அதுவும் என் மேல உசுர வச்சிருக்கு.
ஏண்டா அடுத்த வேலை கஞ்சிக்கே வக்கில்லாத நீ என் பொண்ணு மேல ஆசைப்படுறதுக்கு உனக்கு என்னடா யோகிதை இருக்கு?
காதலிக்கிறதுலாம் ஒன்னும் யோகிதை வேணாங்க. மாட்டுக்கார படத்தை வாத்தியார் லவ் அடிக்கலையா, அந்த மாதிரி தான் நம்ம லவ்.
உன்ன சொல்லி குத்தம் இல்லடா, கடைக்கு இடம் கொடுத்தா படுக்க கொஞ்சம் பாய் கேட்ட கதையாயிடுச்சு. நான் அவர்கிட்ட போய் பேசிக்கிறேன்.
சின்ன பாண்டி.
காலனாக்கு வக்கில்லாத நாய் கனவு கண்டுகிட்டு இருக்கான். ஏன்னு கேட்டா நான் ஆசைப்பட்டதுல தப்பான்னு கேக்குறானே, அதத்தான் என்னால தாங்கிக்க முடியல.
வடிவு, ஆத்திரப்படாத. ஒரு ஆம்பளை பொண்ணு பேர்ல ஆசைப்பட்டு கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கான்னா அதுல பொண்ணுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம்.
வாய மூடுங்க. இந்த வடி வயித்துல பிறந்தவ அந்தஸ்தையும் கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டா.
இந்த பாரு, காதல் மனசுல வந்துருச்சுன்னா கௌரவம் காத்துல போயிடும், தெரியுமா உனக்கு?
ஏது எது போற போக்க பார்த்தா நீங்களே அந்த பயலுக்கு சொல்லி கொடுப்பீங்க போல இருக்க. இத பாருங்க, அந்த அனாதை கழுத ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
என்னம்மா சத்தம்?
செண்பகம், நான் சுத்தி வளைக்க விரும்பல, நேரடியா கேக்குறேன். சின்ன பாண்டிய நீ விரும்புறியா?
Daddy, what a joke.
என்னடி இது, நான் வயிறு எரிஞ்சு போய் நிக்கிறேன், நீ சிரிச்சிட்டு நிக்கிற.
எனக்கு ஜோடி சேர்க்க வேற யாரும் உனக்கு கிடைக்கல? உன் பொண்ணை என்னதாம்மா நினைச்சிட்டு இருக்க நீ?
அப்படின்னா சின்ன பாண்டி சொன்ன மாதிரி.
அப்பா, சின்ன பாண்டியை நான் விரும்புறேன். அவன் ஒரு வெகுளிங்கிறதுனால, அவனோட பேசிட்டு இருக்கிறதுல சந்தோஷப்படுறேன். நல்ல ஜோக்கருங்கிறதுனால அவன் பாட்டு நான் ரசிக்கிறேன். நல்ல சிங்கருங்கிறதுனால மொத்தத்துல அவன் ஒரு சைல்டு, அவ்வளவுதான்.
நல்லத சொல்லி என் வயித்துல பாலை வாத்துட்டேன். என் தம்பி முத்துக்கருப்ப இருக்கும்போது இந்த வீட்டுக்கு வேற யாரு மாப்பிள்ளையா வர முடியும்?
ஆமாக்கா, இந்த பார் செண்பகம், சின்ன வயசுல இருந்தே சேர்ந்து விளையாண்டு வயசுக்கு வந்ததும் குச்சி கட்டி குடிசை போட்டு முறை மஞ்சனும் நான் தான். உன் கழுத்துல தாலி கட்ட போறோம் நான் தான்.
அதுதான் இல்ல சின்ன பாண்டி ஏழை முட்டாள், இவர் பணக்கார முட்டாள்.
செண்பகம்,
என் படிப்புக்கும் அந்தஸ்துக்கும் ரெண்டு பேருமே பொருத்தம் இல்லாதவங்க.
என்னடி சொன்ன?
டேய் அயோக்கிய பயல, வயசுக்கு வந்த பொண்ண கைய வாடா நீட்டுற.
வயசுக்கு வந்த பொண்ணு வழக்கத்தை வளர்த்துட்டு என்ன தடுக்க பாக்குறீங்க?
டேய், கல்யாணங்கிறது அவ உரிமை.
அதான் நடக்காது மாமா. நான் கட்ட தாலி தான் இவ கழுத்துல இல்ல, இவ கழுத்து இந்த நேரத்துல.
அடச்சி நாய.
ஏண்டி முறை மாப்பிள்ளையே வேண்டான்ட்டு வேற யாரடி கட்டிக்கு போற?
என்னோட காலேஜ்ல படிச்சவரு புலிப்பட்டி ஜமீன்தார் பேர.
அப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தீர்காயுசா இருப்பா.
புலிப்பட்டி ஜமீன்தார் வாரிசு, ஒரே பையன், 18 பட்டிக்கும் அதிபதி.
பூபதி, நம்ம அந்தஸ்துக்கு பெரிய இடத்து பொண்ணா பார்த்திருக்கலாம். நீதான் அவசரப்பட்டுட்ட. செண்பகமே வேணும்னு சொல்ற.
தான் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு விருப்பப்படலைனாலும் அவளை அடைய நினைக்கிறதானே உங்க புலிப்பட்டி ஜமீன் வகையறாக்களுக்கே வழக்கம்.
<laughs> ஓ, நான் உன்னை சிறை எடுத்த கதையை சொல்றியா? நம்ம கல்யாணமாவது வாய் சண்டையோட முடிஞ்சு போச்சு.
பூபதி கல்யாணத்துக்கு பூஞ்சோலைக்காரனுங்க ஒத்துக்கலைன்னா ஒரு பாரத போரே நடக்கும்.
பொண்ணு அவன் ரெடி பண்ணிட்டான், நாம தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அவன் ஆசைப்படுற மாதிரி பொண்ணு ஆசைப்படணுமே.
டாடி, செண்பகம் உண்மையிலேயே என்ன லவ் பண்றா. அவ மனசுலயும் முடிவுலயும் எந்த விதமான மாற்றமும் இல்ல.